எல்லோருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, குழந்தைகள் நல மருத்துவர். இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, expressed breastmilk. இப்போது வேலைக்கு போகிற தாய்மார்கள் இல்லை நம்ம வெளியே ஏதாவது ட்ராவல் பண்ணுறோம், அந்த மாதிரி சமயங்களில் இப்போ நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கிறது வந்து நம்ம breastmilk express பண்ணி வைக்கிறது தான். நம்ம மேனுவல் பம்போ இல்லை ஆட்டோமேட்டிக் பம்போ வச்சு, எலக்ட்ரிக் பம்போ வச்சு நம்ம breastmilk express பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ரொம்ப அக்கேஷ்னலாக என்றைக்காவது ஒரு தடவை வெளியே போகிறப்ப மட்டும்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து மேனுவல் பம்பை யூஸ் பண்ணிக்கலாம். பட் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அதனால நீங்கள் ரெகுலராகவே எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் கிரேட் எலக்ட்ரிக் பம்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கொடுக்கும். எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். இப்போது முக்கியமான டவுட் என்ன அப்படின்னா, இதை நான் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணுறது, எவ்வளோ நேரம் ஸ்டோர் பண்ணுறது, எங்கே ஸ்டோர் பண்ணுறது, அதை நம்ம எடுத்து வெளியே வச்சா எவ்வளோ நேரம் வைக்கிறது, இந்த மாதிரி பல சந்தேகங்கள் இருக்கும். ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் நான் பேச போகிறேன். ஃபஸ்ட்டு எப்போவுமே நம்ம breastmilk express பண்ணுறதுக்கு முன்னாடி கையெல்லாம் நல்லா சுத்தமாக சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணும். நம்ம breast pump நல்லா க்ளீனாக மெயின்டைன் பண்ணிக்கணும். அது க்ளீனாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அதை ஸ்டோர் பண்ணுறது. நிறையா வந்து இப்போ ஸ்டோரேஜ் பேக்ஸ் வருது. நம்ம breast pump கூட கிடைக்கும், இல்லை தனியாக கூட ஸ்டோரேஜ் பேக்ஸ் விற்குது. நம்ம அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம லேபிள் பண்ணி நீங்கள் எந்த டைமுக்கு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணீங்க, நீங்கள் நிறையா மில்க்கை ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண டேட்டு டைம் அதெல்லாம் மென்ஷன் பண்ணி அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது தான் உங்களுக்கு எது பழைய ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ரெஸ் பண்ணது அதுக்கப்புறம் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஃபுட் கிரேட் கண்டெய்னர்ஸ், நம்ம நார்மல் பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதுவே நல்லா டைட்டாக மூடி இருக்கிற மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம், க்ளீனாக இருக்க கண்டெய்னரில். நீங்கள் பிளாஸ்டிக்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் BPA ஃப்ரீன்னு சொல்லுவாங்க, நீங்கள் அந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸில் தான் ஸ்டோர் பண்ணணும். நீங்கள் பெட்டர் வந்து நார்மல் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பாத்திரங்கள், அதாவது இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கண்டெய்னர்ஸ் அந்த மாதிரி கண்டெய்னர்ஸ்லேயோ இல்லை நீங்கள் ஸ்டோரேஜ் பேக்ஸ்லேயோவே ஸ்டோர் பண்ணிக்கலாம். அடுத்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ண breastmilk எவ்வளோ நேரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி ரூம் டெம்பரேச்சரில், அதாவது ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே தான் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 4 மணி நேரத்துக்கு யூஸ் பண்ணலாம் அந்த பாலை. இல்லை நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க அப்படின்னா 4 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண போகிறீங்க அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணலாம். இப்போது இதை வெளியே எடுத்து யூஸ் பண்ண போகிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ண மில்கை குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தை குடிச்சிட்டு கொஞ்சம் மிச்சம் வச்சிடுறாங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து குழந்தை குடிச்சு முடிச்சது வந்து 2 மணி நேரத்துக்குள்ளே கொடுத்து முடிச்சிடணும்.
அடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ண breastmilk இதை நீங்கள் வெளியே எடுத்து யூஸ் பண்ணுறதுனா அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தா பண்ணுறதுன்னு சொல்லுவோம். ஃப்ரிட்ஜில் வச்சுருக்க பால் வந்து சில்லுன்னு இருக்கும். ஸோ அதை வந்து எப்படி தா பண்ணுறது, அதை நார்மல் டெம்பரேச்சருக்கு கொண்டு வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து நீங்கள் மைக்ரோவேவ்லேயோ அடுப்புலையோ அந்த மாதிரி வச்சு தாய்ப்பாலை சூடு பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி வச்சு நீங்கள் உங்கள் மில்க் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க கண்டெய்னரை அந்த தண்ணிக்குள்ளே வச்சு நீங்கள் நார்மல் டெம்பரேச்சருக்கு கொண்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பைப்பை திறந்து விட்டுட்டு அந்த மாதிரி ரன்னிங் வாட்டரில் நீங்கள் கொஞ்சம் நேரம் அதை வச்சிங்கன்னா அது நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்துடும். நீங்கள் அந்த மாதிரி தான் breastmilkகை தா பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் ஒன்ஸ் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து தா பண்ணுற மில்கை வந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே கொடுத்துடணும். அதாவது 2 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் அதை குழந்தைக்கு கொடுத்துடணும். நீங்கள் இது ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்கிற பால். இதை நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுருக்கிற பாலாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் எப்படி தா பண்ணுறதுனா, நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும்போது அது டெம்பரேச்சர் அது கம்மியாயிரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச பாலை அதை வந்து நீங்கள் அந்த அந்த ஃப்ரிட்ஜ் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறத்துலேருந்து அந்த பாலை நீங்கள் 24 ஹவர்ஸ்க்குள்ளே யூஸ் பண்ணிடணும். அடுத்து எப்போவுமே நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து வெளியே எடுத்து தா பண்ண பாலை நீங்கள் கண்டிப்பாக மறுபடியும் ஃப்ரீசருக்குள்ளே, அதாவது ஃப்ரீசர்லேயோ இல்லை ஃப்ரிட்ஜில் இருந்தோ நீங்கள் வெளியே எடுத்து தா பண்ணதுக்கப்புறம் அந்த பாலை மறுபடியும் எடுத்து நீங்கள் கண்டிப்பாக ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. அப்புறம் நீங்கள் குழந்தைக்கு இது எப்படி ஃபீட் பண்ணுறது, நீங்கள் டெம்பரேச்சரை செக் பண்ணிவிட்டு கொடுங்க குழந்தைக்கு. பால் ரொம்ப சம்டைம்ஸ் சூடு ஜாஸ்தி ஆகிட போது நீங்கள் பால் ஒரு 2 சொட்டு எடுத்து உங்கள் ரிஸ்ட்டில், மணிக்கட்டில் இந்த மாதிரி நீங்கள் 2 சொட்டு விட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து வெது வெதுப்பாக இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. அந்த டெம்பரேச்சர் அந்தளவுக்கு சூடு கம்மியாக தான் நீங்கள் குழந்தைக்கு அந்த பாலை கொடுக்கணும். ப்ளஸ் நீங்கள் எப்போவுமே ஸ்டோர் பண்ணும்போது உங்கள் குழந்தை எவ்வளோ குடிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு 120 இல்லை 150 ml அப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தை வந்து 60 மில்லி தான் குடிப்பாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை பிரித்து ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து எக்ஸ்ட்ரா பால் வந்து வேஸ்ட் ஆகிறத தவிர்த்துக்கலாம். அடுத்தது க்ளீன் பண்ணுறது. நீங்கள் பாட்டில்ஸையோ நீங்கள் பால் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க கண்டெய்னர்ஸ், பாட்டில்ஸ் இது எல்லாமே வந்து நீங்கள் சிங்க்குள்ளே போட்டு வாஷ் பண்ணாதீங்க. தனியாக ஒரு பேசனில் தண்ணி வச்சு அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ரன்னிங் வாட்டரில் நல்லா அலசிடணும். அதாவது டேப் வாட்டர்லையோ ரன்னிங் வாட்டரில் நல்லா அலசிட்டு காத்தோட்டமாக வச்சு காய வைக்கணும். இதை க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஸ்டெரிலைஸ் பண்ணுறது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்டெரிலைசர்ஸ் இப்போது விற்கிது, தனியாகவே விற்கிது பாட்டில் ஸ்டெரிலைசர்ஸ். நீங்கள் அந்த மாதிரி ஸ்டெரிலைசர் வாங்கி ஸ்டெரிலைஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி கொதிக்கிற தண்ணியில் அந்த பாட்டில்ஸ் அதையெல்லாம் 5 மினிட்ஸ் நீங்கள் கொதிக்கிற தண்ணிக்குள்ளே போட்டு இந்த மாதிரி ஸ்டெரிலைஸ் பண்ணிக்கலாம். நன்றி.